Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. வாங்க video க்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறது carrot custard kheer, carrot custard பாயாசம் கூட வச்சுக்கலாங்க. சரிங்களா? நம்ம இப்போது கேரட் சீசன்றதால நான் ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட்டில் பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்கும். ரெண்டு கேரட் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா துருவி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. பெரிய பல்லில் துருவிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது இப்படி. சரிங்களா? ஒரு லிட்ரு ஃபுல் க்ரீம் பால் எடுத்திருக்கேன். ஃபுல் க்ரீம் வாங்கிக்கோங்க, ஒரு லிட்ரு. சரிங்களா? இப்போ பார்த்துக்கலாம். அடுப்பத்தை வச்சிடலாம். இப்போ கேரட் சீசன்றதுனால கேரட்டில் பசங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு, கண்ணுக்கு நல்லது. அதனால் ஏன்னா இப்போ ரொம்பவே சீப்பாக உங்களுக்கு கிடச்சிடும். ஆல்ரெடி இது சூடு ஆகிடுத்துங்க, நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக சூடானதும் இந்த கேரட்டை நம்ம அதில் வதக்கிக்கலாம். இது நாங்கள் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க செய்யணும், ரொம்ப ஹையாக வச்சிடாதீங்க, கேரட் கருகக்கூடாது. இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷம். நம்ம எப்படி இதை மீடியம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி தராய் கொடுத்துட்டாருங்க. அந்த நெய்யெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதங்கி வரணும். அப்போ நம்ம மில்க் சேர்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், கொஞ்சம் போல் சுருங்கிருச்சு. ஏன்னா இப்போ இது பால்லே வேகும். அதனால் இப்போ நம்ம அடுப்பை ஃபாஸ்ட் பண்ணிட்டேன். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மில்க் ஆட் பண்ணிடலாம். இது ஃபுல்லாக ஒரு லிட்ரு பாலுங்க. கொஞ்சம் நான் நிறுத்திடுறேன். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு table spoon custard powder mix பண்ணுவோம். அதனால் இது ஒரு கொஞ்சம் பால் எடுத்து வச்சிட்டேன், ஒரு அரை கப்பு கிட்ட. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பக்கத்துலேயே இருந்து இதை நம்ம எப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கிளறிக்கிட்டே இருங்க. சரிங்களா? இது நல்ல ஒரு கொதி வந்ததும் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம். அது வரலும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பாருங்கள், இது நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா இந்த கேரட்டு வேகிற அளவுக்கு இதை நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தாங்க. அடி பிடிக்கக்கூடாது, நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கிண்ட தேவையில்ல, கொதிக்கிற வரலும் கிண்டிக்கிட்டே இருந்தேன் நான். சரிங்களா? இப்போ இது ஒரு ஏழு நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாம், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கஸ்டர்ட் பவுடர் கலந்து இதில் விடலாம். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாங்க. ஒன்று போட்டாச்சு, இன்னொன்று எடுத்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா பால், அதை விட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சைட் பை சைடு இதையும் நம்ம பார்த்துக்கலாம். கேரட் பாருங்கள், நல்லா வெந்து வருது, கலர் வருது பாருங்கள். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதையும் நம்ம விட்டுக்கலாம். கலரிட்டே இருங்க, இல்லைன்னா இது உண்டை உண்டையாயிடும். இப்போவும் ஃப்ளேம் நம்ம ஸ்லோவில் தாங்க வச்சுருக்கோம். அப்பப்போ ஸ்லோ ஹை அப்பப்போ பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் நான் ஒரு இருபது முந்திரியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வந்துடுத்து. இப்போ நம்ம ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் அரை கப்பு தாங்க சேர்த்துருக்கேன். இது சின்ன கிண்ணம், அளந்து இதில் போட்டு அதனால நிறைய தெரியுது உங்களுக்கு. இப்போ நம்ம அரை கப்பு சர்க்கரை சேர்த்தோம். இப்போ ஒரு கொதி நல்லா வரட்டும். இப்போ அதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி கொதிச்செடுத்து இப்போ இந்த மாதிரி இந்த கரண்டியில் இந்த மாதிரி கோட்டிங் ஆகணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணலாம் ஸ்டவ்வை. அவ்வளோதான், கொதி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேறு டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். டிஷ்ஷில் ஊற்றிடலாம். இதில் தான் நான் சர்வ் பண்ண போகிறேன், அதனால் இதில் விட்டுட்டேன். கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நான் அதுலேயே வழித்து விட்டுடுறேன்.
இப்போ பாருங்கள், நான் இப்போ வேறு டிஷ்ஷில் ஊற்றி வச்சிட்டேன். நம்ம சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு, நீங்கள் லஞ்சில் சர்வ் பண்ண போகிறீங்களா, டின்னரில் சர்வ் பண்ண போகிறீங்களா, மத்தியானமே செஞ்சு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ இது சூடாக தாங்க இருக்குது. நான் உங்களுக்கு காட்டினேன்னு இப்போவே காட்டினேன். இப்போ நான் இதை ஒரு அஞ்சு ஹவர் கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் வைப்பேன். நல்லா சில்லுன்னு இருந்தும், ஏன்னா வெயில் காலம் வந்துடுது, நல்லா சில்லுன்னு இருந்தும் இப்போ நம்ம ஊற்றி குடிக்கலாம். நான் இப்போ ஒரு பத்து பதாம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மொதல் நம்ம இது பாயில் ஆகும் போதே ஒரு இருபது முந்திரி கட் பண்ணி போட்டோம். உங்களுக்கு கிறிஸ்மஸ் வேணும்னா நீங்கள் கிறிஸ்மஸ் ஒரு உலர்ந்த திராட்சை கூட போட்டுக்கோங்க, நான் போடலை. இந்த மாதிரி பதாமை டெக்கரேட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பதாமில் கார்னிஷ் பண்ணியாச்சு. இப்போ கலர்ஃபுல்லாக இருக்கணும், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி டூட்டி புட்டி இதெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்ட போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் ஈஸி. ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். கேரட் வச்சு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video ஒன்று கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த video வில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.